அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திரகுரும் நமாமி முதான்மகம். சந்திரசேகர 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 பாஹி மாம். சந்திரசேகர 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 ரக்ஷமாம். மகா பெரியவாரின் மகிமை என்ற தொடரின் கீழே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் Dr.K.R.Ramesh, Prajapati financial astrologer. பகவான் காஞ்சி மகாமுனி கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாக்க அதனுடைய இன்டெப்த் இன்கொயரின்னு சொல்லுவோம். உள்ள செக் பண்ணி அதனுடைய டெப்த்தை போய் ஆழமாக யோசித்து அதனால் வரக்கூடிய பலாபலன்களை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களை திருத்தி வழி நடத்துவது அப்படிங்கிறது மென்மையாக செய்து கொண்டிருப்பார். அப்படி ஒரு நிகழ்வு என்னவென்றால், பெரியவரை பார்க்க வரவங்கள்லாம் நிறைய பட்டு சேலைகள்லாம் கட்டி வந்ததை ஒரு நாள் நோட்டம் விட்டார். நிறைய பேர் பட்டு சேலை கட்டின்னு வரா. பட்டு தூய்மையானது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஆனால் வேதத்தில் பட்டு எச்சில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அதாவது ஒரு புழுவுடைய எச்சில்லேருந்து வந்த நூல் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது அந்த எச்சில்னால் வந்தது அந்த பட்டு அப்படின்னு வந்த உடனே இவர் அப்படி கேட்குறார், இந்த பட்டு நெசவு செய்யும் போது அந்த பட்டு பூச்சி பட்டு புழு உயிருடன் இருக்குமா இருக்காதா அப்படின்னா எல்லாம் சொல்கிற, இல்லை அது கூட்டுக்குள்ளே இருக்கும், அந்த இது வெந்நீரில் போடுவோம், அந்த புழுவெல்லாம் இறந்து போயிடும், அப்புறம் அந்த நூலை எடுத்துண்டு அப்படின்னு போது இவருக்கு சிவ சிவான்னு தன் காதை பொத்தின்றார். அப்போது இது அகிம்சையில் இல்லையே, ஹிம்சை பண்ணுறதா தானே இருக்குது, கொலை பாதகமாக இருக்கிறதே. அதனால் அந்த பட்டு புழுக்கள் தன்னுடைய பட்டாம்பூச்சியாய் மாறி வெளியில் போன பிறகு கூடு இருக்குமோ இல்லையோ, அந்த கூட்டை எடுத்துக்கலாமான்னு கேட்குறார். இருக்கும், ஆனால் கொஞ்சம் சிதிலமாக இருக்கும். ஆனால் அதுலேருந்து நூலில் இருக்க முடியுமா? நூல் வரும். ஆனால் குவாலிட்டி அப்படிங்கிறது, குவான்டிட்டி குவாலிட்டி அப்படிங்கிறத பார்க்கும்போது குவாலிட்டியில் கொஞ்சம் தரப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒன்றும் பாதகம் இல்லை. கொலை பண்ணுறதை விட இது எவ்வளோ பெட்டர் இல்லையா? அதனால் இந்த மாதிரி பட்டு வேணால் உபயோகப்படுத்தலாம். அதன் பேர் அகிம்சை பட்டின்னு வச்சுக்கோங்க. இந்த பட்டை உபயோகப்படுத்துங்க, கொலை பண்ணின பட்டு வேண்டாம் அப்படின்னு இனிமேல் நம்ம எந்த உசுருக்கும் பாதகம் இல்லாத பட்டு துணியை உபயோகப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னார். அது செயற்கை பட்டுன்னு அகிம்சை பட்டுன்னு பேர் அதுக்கு. அந்த பட்டை உபயோகப்படுத்தணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பித்து அதை அப்புறம் தொடர்ந்து பக்தங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை இன்றைக்கும் காப்பாந்து பண்ணிக்கணும். நல்ல அந்த செயற்கை பட்டுடைய வளர்ச்சியை கொண்டு வரணும். இந்த புழுக்களை கொல்லாமல் ஜீவகாருண்யத்துடன் இருக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மற்றொரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.